ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இடைநிலை ஆசிரியர்களுக்கான தேர்வு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்க போகுது. ஸோ ஜூலை மாதம் வந்து இப்போ பிறந்தாச்சு. இப்போ கடைசி ஒரு இருபது நாட்கள் தான் இருக்குது. இந்த இருபது நாட்களில் நீங்கள் எப்படி வந்து பயன்படுத்திக்கணும், எப்படி நீங்கள் படிக்கணும் அப்படின்றதான் இந்த வேலை நம்ம பார்க்க போகிறோம். நிறைய ஆசிரியர்கள் நமக்கு வந்து ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணி, சார் பயமாக இருக்குது சார், இன்னும் படிச்சு முடிக்கல சார், இன்னும் ரிவிஷன் பண்ணல சார், ஏதாவது ஐடியா கொடுங்க சார், அந்த மாதிரிலாம் வந்து நிறையா மெசேஜ் வந்து ப்ரைவேட்டாக ப பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டேட்டை நமக்கு ஜூன்லேயே கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒன் மந்த் தள்ளி கொடு வந்து டேட்டு வந்து நிர்வாக காரணங்களால் ஒத்தி வைக்கப்படுகிறது சொல்லி ஒன் மந்த் டைம் கொடுத்தாங்க. ஸோ அப்போ எல்லாரோட மனசு எப்படி இருந்தது அப்படின்னா, அப்பாடா ஒன் மந்த் நமக்கு எக்ஸ்ட்ரா டைம் கிடைச்சிருக்கு, நம்ம இன்னும் நல்லா படித்து முடிச்சிடலாம், அந்த மாதிரி தான் நமக்கு மனசு தோணி இருக்கும். பட் இருந்தாலும் கூட அவங்க என்னதான் தள்ளி வச்சாலும் இப்போ இந்த எக்ஸாம் நெருங்க நெருங்க மறுபடியும் என்ன தோணும் அப்படின்னா, இன்னும் படித்து முடிக்கலையே, ஒருவேளை இன்னும் கொஞ்சம் தள்ளி போகுமோ, ஸோ இன்னும் இன்னும் நம்மளால் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியலையே, ரிவிஷன் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு பயமும் பதட்டமும் வரும். இது வந்து நேச்சர், எல்லாருக்குமே வரதான். நீங்கள் எவ்வளோ நாட்கள் தள்ளி வச்சாலும் சரி, எத்தனை மாதம் நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் பண்ணி அவங்க எக்ஸாம் வச்சாலும் சரி, எப்போ எக்ஸாம் வச்சாலும் இந்த மனநிலை தான் எல்லாருக்குமே இருக்கும், ரைட்டா? ஸோ நமக்கு வந்து மனசை வந்து போதும் அப்படின்ற அந்த மனநிலைக்கே வராது. ஏன்னா எல்லாரும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சிலபஸை கவர் பண்ணி யாருமே வந்து நான் தயாராக இருக்கேன் அப்படின்ற மனநிலையில் இருக்க மாட்டாங்க. ஸோ எக்ஸாம் எப்போ வைக்கிறாங்களோ அந்த டைமில் நம்ம எவ்வளோ படிச்சு படிச்சிருக்கோமோ அதை கரெக்டாக ரிவிஷன் பண்ணி அதை நம்ம கரெக்டாக வந்து பயன்படுத்தி நம்ம வந்து கட் ஆஃப்குள்ளே வந்து நம்ம செலெக்ஷன் ஆகணுமோ இல்லையா? ஸோ நம்ம அதையே நினச்சிட்டு இருக்க வேண்டியதில்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் டை உங்க தள்ளி வைக்கும்பொழுது நிறைய நாட்கள் இந்த மாதிரி தெரியும். இப்போ பாருங்கள், ஜூலை மாதம் பிறந்த உடனே ஐயோ இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்கா, இன்னும் இருபது நாள் தான் இருக்கா அப்படின்ற மாதிரி நில நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம், ரைட்டா? ஸோ அதனால் அந்த மனநிலையிலேருந்து வெளியே வந்துடுங்க. ஓகே, எக்ஸாம் வந்து நமக்கு இன்னும் இருபது நாள் கையில் இருக்குது, இந்த இருபது நாளில் எப்படி நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத மட்டும் பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த வாரம் மட்டும், இன்றைக்கி நான் வீடியோ போடும்போது செவ்வாய்க்கிழமை, இந்த வாரம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே நீங்கள் ஏதாவது புது கண்டென்ட் படிக்கணும். நீங்கள் higher class plus one plus two படிக்கிறதாகட்டும், இல்லை ஏதாவது நைன்த்து டென்த்து இல்லை வேறு ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் வந்து இன்னும் நீங்கள் சிலபஸ் வந்து கவர் பண்ணல அப்படின்னா, ஸோ புது கண்டென்ட் படிக்கிறதா இருந்தால் இந்த வாரத்திலே வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருங்க, ரைட்டா? இந்த வாரத்தில் நீங்கள் புது கண்டென்ட் எதுவாக இருந்தாலும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீக்லேருந்து ரிவிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். Revision very very important. இவ்வளோ நாட்களாக நீங்கள் படிச்சுட்டு கடைசி டைமில் ரிவிஷன் பண்ணல அப்படின்னா, ஸோ எக்ஸாம் ஹாலில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா கொஸ்டினுக்குமே வந்து ஆன்சர் தெரியுற மாதிரி இருக்கும், தெரியாத மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஆப்ஷனா அந்த ஆப்ஷனா எங்கேயோ படிச்ச மாதிரி இருக்குது, டக்குன்னு வரமாட்டேந்தே அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். ஸோ அதனால் ரிவிஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். புது கண்டென்ட் எல்லாமே இந்த வாரத்தோட படித்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீக்லேருந்து ரிவிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ பொதுவாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஸ் பர் சிலபஸ் படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. மேக்ஸிமம் நீங்கள் படிக்கிறது மூணாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருப்பீங்க. சில பேர் வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து சிலபஸில் இல்லை சார் சொல்லி நீங்கள் விட்டுருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டெட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு வந்து கடுமையாக்க வேண்டும் நேற்று பரிந்துரை கொடுத்துருக்காங்க. ஸோ நம்முடைய போட்டித் தேர்வை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக கொடுத்து வைக்கணும் தான் அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்துமே கொஸ்டின் வரும். அது தமிழ் வரும், பாலிட்டி வரும், சயின்ஸு, சோசியல் இதில் மாதிரி இதெல்லாம் வரும், ரைட்டா? So plus one plus two கொஞ்சம் ஒரு கடைசி டைமில் கொஞ்சம் ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துக்கோங்க, ரைட்டா? ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ பார்க்காம போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சில வினாக்களுக்கு வந்து விடையளிக்க முடியல, நீங்கள் தடுமாறுவீங்க, அதையும் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் மட்டும் நீங்கள் வந்து புது கண்டென்ட் ஏதாவது இருந்தால் சிலபஸை கவர் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீக் வந்து ரிவிஷன் டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரிவிஷன் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களாக ரிவிஷன் பண்ணுறது ஒரு வகை இருக்கும், இல்லை அப்படின்னா நிறைய mock test, நிறைய ஃப்ரீ டெஸ்ட் நிறைய கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் நிறைய டெஸ்ட்டாக வந்து போட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க, எதில் வீக்காக இருக்கீங்க, நம்ம படிச்சதுலேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க, நம்மளுக்கு ஏன் இந்த பதில் தெரியாமல் போச்சு அப்படின்ற அனலைஸ் பண்ண முடியும். ஸோ கடைசி டைமில் நிறைய mock test வந்து எழுதி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான், நாள் நெருங்க நெருங்க எல்லாருக்குமே ஒரு பயமும் பதட்டமும் ஒரு மாதிரி அச்சமும் நமக்கு இருக்கதா செய்யும். ஐயோ இன்னும் படித்து முடிக்கலே, கம்ப்ளீட் பண்ண, யாருக்குமே வந்து அதில் சொன்ன மாதிரி ஒரு மன திருப்தின்றது யாருக்குமே இருக்காது, ரைட்டா? ஸோ அதனால் அதை விட்டுட்டு ஓகே எக்ஸாமை வந்து நம்ம அட்டன் பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலான்னு கூலாக படிங்க, ரைட்டா? ஸோ மனசை போட்டு குழப்பிட்டு படிச்சிங்க அப்படின்னா அந்த பயத்திலேயே மண்டையில் பாதி வந்து பதிவாகாது. ஸோ பி கூலாக ரிலாக்ஸாக படிங்க. நீங்கள் படித்ததை வந்து கான்ஃபிடண்ட்டாக படிங்க, நல்லா தெளிவாக படிங்க. ஓரளவு எதில் நீங்கள் படிக்கக்கூடிய லெசன் வந்து எந்த கேள்வி கேட்டாலும் உங்களால் அட்டன் பண்ண முடியும், அந்த அளவுக்கு படிச்சுக்கோங்க, ரைட்டா? ஸோ பி கூல், ரிலாக்ஸாக இருங்க. லாஸ்ட் டுவெண்ட்டி டேஸ் வந்து எதுவும் வந்து நீங்கள் இது பண்ணிக்க வேண்டாம். அதே மாதிரி லாஸ்ட் டுவெண்ட்டி டேஸில் வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ டைம் படிச்சிங்க, ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் படிச்சிங்களா, அஞ்சு மணி நேரம் படிச்சிங்களா, ரெண்டு மணி நேரம் படிச்சிங்களா? ஸோ நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் மேபி ஒர்க்கு ஒர்க் போயிட்டு படிக்கலாம், இல்லை ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டு வேலை செஞ்சுட்டு படிக்கலாம். ஸோ எப்படி நீங்கள் படிச்சிருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து அலாட் பண்ணியிருப்பீங்க இல்லையா? அந்த டைமுக்கு இப்போ ஒன்றுக்கு ரெண்டு மடங்காக, ரெண்டு மணி நேரம் படித்தா நாலு மணி நேரம், நாலு மணி நேரம் படித்தா எட்டு மணி நேரம், எட்டு மணி நேரம் படித்தா பத்து மணி நேரம். ஸோ டைமை வந்து இன்னும் கடைசி டைமில் வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், கூடுதல் நேரம் வந்து ஒதுக்குங்க. அப்போ தான் உங்களால் வந்து படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும், ரைட்டா? ஸோ அதே மாதிரி ரிவிஷன் பண்ணுறதுனா மறுபடியும் மூணாம் வகுப்புலேருந்து புக்கை ஓப்பன் பண்ணி மறுபடியும் டுவெல்த் வரைக்குமோ டென்த் வரைக்குமோ உங்களால் ரிவிஷன் பண்ண முடியாது. ஷார்ட்டாக ஏதாவது நோட்ஸ் வச்சிருக்கீங்களான்னு பாருங்கள். முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் எது எதெல்லாம் மறக்குதோ அல்லது எது எதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டனோ அதை மட்டும் ஒரு கிளான்ஸ் பாருங்கள். மறுபடியும் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அதை ரிவிஷன் பண்ணுறதுக்கே ஒன் மந்த் டூ மந்த் ஆகிடும். ஸோ முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் தான் நம்ம ரீகால் பண்ணணும் வழி எல்லாத்தையும் வந்து படிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஸோ வந்து படிக்கும் நேரத்தை இன்க்ரீஸ் பண்ணுங்கள், ரிவிஷன் பண்ணுங்கள். சில ஆசிரியர்கள் வந்து hall ticket எப்போ சார் வரும் அப்படின்னு மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ ஹால் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் டேட்லேருந்து கரெக்டாக பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடி அல்லது வந்து பன்னெண்டு நாட்களுக்குள்ளே, பதினஞ்சு நாள், பதினாலு நாள், பதிமூணு நாள், பன்னெண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து trb வந்து எப்பவுமே hall ticket விட்றாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த வாரம் இறுதி, அப்படி இல்லைன்னா தவறும் பட்சத்தில் நெக்ஸ்ட் வீக் வந்து மண்டே அல்லது டியூஸ்டே, திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமைக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து hall ticket கொடுத்துருவாங்க. ஸோ hall ticket வரத்துக்கு முன்னாடி நமக்கு வந்து எக்ஸாம் வந்து எக்ஸாமோட மைண்ட் செட்டே நமக்கு இருக்காது. நாம் பாட்டுக்கு ரிலாக்ஸாக படிச்சுட்டு இருப்போம். அதனால தான் நான் சொன்னேன் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள படித்து முடிச்சிருங்க அப்படின்னு. புதுசாக ஏதாவது படிக்கிறதுனா கூட நீங்கள் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே படிச்சிருங்க. hall ticket ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸோ நம்ம கையில் வந்து ஒரு நான் சொன்னேன் ஒரு பதட்டமும் பயமும் வந்துடும். ஸோ அந்த நாட்கள், அதாவது hall ticket ரிலீஸ் பண்ணிட்டு வரக்கூடிய நமக்கு ஒரு ஒரு வாரம் பத்து நாள் டைம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த நாட்கள் வந்து எப்படி போகுதுன்னே தெரியாது, ஸ்பீடாக போயிடும். நாட்கள் நகர்றதே தெரியாது, ரொம்ப ஸ்பீடாக போயிடும்.
ஸோ அதனால் last one week last ten டேஸ்ன்றது revision மட்டும் தான் பண்ண முடியும். படிச்சதை ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். புது கண்டென்ட் எல்லாமே இந்த வாரத்தில் படித்து முடிச்சுட்டு அடுத்தது ரிவிஷன் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து ரெடி ஆகிக்கோங்க, ரைட்டா? ஸோ நம்ம டெஸ்ட் பேஜில் சேர்ந்த ஆசிரியர்களுக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை வந்து ஷெட்யூல் வந்து கிட்டத்தட்ட வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டோம். மூணாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் நம்ம டெஸ்ட் கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஐந்து முழு மாதிரி தேர்வு நம்ம கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வு பத்தாம் வகுப்பு மட்டும் ஆயிரத்தி ஐநூறு கொஸ்டின் அந்த மாதிரி டெஸ்ட் கொடுத்துருந்தோம். ஓரளவுக்கு படித்து முடிச்சிருப்பீங்க. உங்களுக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கிறதுக்குமே நமக்கு கூடுதல் டைம் இருந்தது. நீங்கள் அதையும் வந்து படித்து முடிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறோம், ரைட்டா? ஸோ நம்ம டெஸ்ட் பேட்ச் இல்லைனாலும் மற்ற அகாடமியில் ஏதாவது வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பீங்க இல்லையா? மற்ற ஆசிரியர்களை இப்போ இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எதுவாக இருந்தாலும் இந்த ஒன் வீக்கில் படிச்சுட்டு நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக வந்து டெஸ்ட் எழுதி பாருங்கள், mock test பண்ணுங்கள், ரிவிஷன் பண்ணி பாருங்கள், ரைட்டா? நிறைய ஆசிரியர்கள் வந்து சார் உங்கள் டெஸ்ட் பேட்சோட கொஸ்டின் கிடைக்குமா சார் ரிவிஷன் பண்ணுறதுக்குன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நம்ம யாருக்கும் வந்து தனியாக வந்து கொஸ்டின் பேப்பரில் எதுவும் கொடுக்கல, ரைட்டா? ஏற்கனவே நம்ம ஒரு பேட்ச் போடுறோம். அந்த பேட்சில் இருக்கிறவங்க மட்டும் தான் நம்ம கொஸ்டின் கொடுத்துருந்தோம். நீங்கள் நம்ம பேட்சில் வேணால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ரைட்டா? பேமெண்ட் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம டெலிகிராமில் பிடிஎஃப் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். இது வரைக்கும் நடந்த ஒட்டுமொத்த தேர்வுகளுக்கான கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ இருக்கும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஃபுல் mock test அஞ்சு இருக்கும். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வும் ஆயிரத்தி ஐநூறு கொஸ்டின்கள் பத்தாம் வகுப்பு மட்டும் கவர் பண்ணி நம்ம கொடுத்துருப்போம். அது எல்லாமே பிடிஎஃபாக question paper with answer key இருக்கும். ஸோ படிக்க தேவையான மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டு பத்து நம்ம கொடுத்துருப்போம். நீங்கள் வேணும்னா அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி இருக்கக்கூடிய மெட்டு அந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதை ரிவிஷனுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. புது பேட்ச் வந்து நம்ம வந்து கொடுக்க முடியாது. லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டேஸில் புதுசாக ஒரு பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது அந்த அளவுக்கு வந்து சரியாக இருக்காது. ஏற்கனவே இருக்கக்கூடிய பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணி அதில் இருக்கக்கூடிய மெட்டீரியல் கொஸ்டின் பேப்பரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி விருப்பம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம அகாடமியோட மொபைல் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு அவங்க மேற்கொண்டு விவரங்கள் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிற பேமெண்ட்டை பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா நீங்கள் டெலிகிராம் டெலிகிராமில் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.